ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ என்னன்னு பார்க்கலான்னு வாங்க. நம்ம கௌதம் இருந்துட்டு சூர்யா கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி பண்றாரு. ஆனா அவரால் முடியறதில்ல. அதுக்குள்ள போலீஸ் வந்து நம்ம கௌதமியும் அவங்க கிட்ட இருந்த ஆளுங்களையும் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. நம்ம சூர்யாவும் மகாவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. போயிட்டு நம்ம கௌதம் கிட்ட இனியாவது திருந்துற வழியை பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்களை அழிக்காம விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் சொல்றாரு. நீ இந்த மாதிரியே பேசிட்டு இருந்தா கண்டிப்பா வாழ்நாள் முழுக்க நீ ஜெயில தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யாவும் மகாவும் வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு நம்ம தாத்தா பாட்டிக்கிட்டையும் எல்லாருக்கிட்டையுமே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. சொன்னதுமே நம்ம தாத்தா பாட்டியும் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சித்ரா வராங்க. சித்ராக்கு இந்த விஷயம் தெரியவும் நம்ம சித்ரா வந்து ரொம்பவே ஷாக்கிங்கா, என் பையனை எதுக்காக ஜெயில போட்டீங்க, உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்றதே இல்லையா அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா இருந்துட்டு மனசாட்சி இல்லாம கேள்வி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே அமைதியா இருக்கிறதுனால நம்ம சித்ரா இருந்துட்டு ஓவரா பேசிட்டே போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தாக்கு வந்து கோவம் வந்துட்டு, இனிமே ஒரு வார்த்தை பேசுனா உனக்கு நடக்கிறதே வேற அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் சித்ரா இருந்துட்டு என்ன மட்டும் தான் எல்லாரும் கேட்பீங்களா, இந்த வீட்டுல யாருமே தப்பே பண்ணலையா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு உங்களை விட யாருமே இங்க தப்பு பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க, இனிமே ஏதாவது தப்பு பண்ணீங்க அவ்வளவுதான் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம சித்ரா இருந்துட்டு கோவமா, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு என்கிட்ட சொல்றியடி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம தாத்தாக்கு கோவம் வந்து இந்த வீட்டுல நீ ஒரு நிமிஷம் கூட இருக்கவே இருக்காத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல இருக்கிற எல்லாருமே நம்ம சித்ராவை வந்து வெளியே துரத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா சித்ரா இருந்துட்டு எல்லாரும் சொல்றது கேட்டு ரொம்பவே அசிக்கப்பட்டு வெளியே போயிடுறாங்க. போயிட்ட உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம கௌதம பார்க்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகாவும் சூர்யாவும் கோடீஸ்வரியை பார்க்கறதுக்கு போறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் கோடீஸ்வரி கிட்டயும் ஐஸ்வர்யா பிரபா அவங்க அப்பா கிட்டையும் சொல்லும் போது நம்ம ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. என் புருஷனாலதான் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னு நினைக்கிறப்ப எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதே சமயத்துல இந்த மாதிரி ஒரு ஆளை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு நினைச்சாவே எனக்கு உடம்பெல்லாம் கூசுது, எனக்கு அருவருப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு எனக்கு வாழவே பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம மகா இருந்துட்டு அப்படியெல்லாம் சொல்லாதீங்கக்கா, கண்டிப்பா உங்க வாழ்க்கையை நான் சரி பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா கோடீஸ்வரி இருந்துட்டு எனக்கு இதுல கௌதம் மாப்பிள்ளை மேல நம்பிக்கையே இல்லை, அதே மாதிரி விஜய் மாப்பிள்ளை மேல எனக்கு நம்பிக்கையே இல்லை, கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் என் பொண்ணுங்களை சந்தோஷமா வச்சிருக்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அத்தை நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்க ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கைய சரி பண்றதா என்னோட வேலையே, அது சரி பண்ணி கொடுத்துட்டு தான் நான் மறு வேலையே பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா சொல்றாரு. அது நடந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி நம்ம கோடீஸ்வரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பிரபா இருந்துட்டு எனக்கு இதெல்லாம் நம்பிக்கையே இல்லை மாமா, கண்டிப்பா விஜய் இருந்துட்டு அனாமிகாவை தான் லவ் பண்றாரு, அவங்க கூட சந்தோஷமா வாழ்ந்தா எனக்கு போதும், நான் இப்படியே இருந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு பிரபா, அனாமிகா எப்படியாப்பட்டவன்னு உனக்கு தெரியும், கண்டிப்பா விஜய்க்கு வந்து பொருத்தமானவன் நீ மட்டும்தான், நீ கொஞ்ச நாள் பொறுமையா இரு, கண்டிப்பா உன்னை விஜய் வந்து புரிஞ்சுப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யாவும் அதே தான் சொல்றாங்க. பிரபா நீ அவசரப்படாத, கண்டிப்பா விஜய் உன்னை புரிஞ்சுப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஐஸ்வர்யாவுக்கு எல்லாருமே ஆறுதல் சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு நீங்க யாருமே கவலைப்படாதீங்க, உங்களுக்கு யாருமே இல்லைனாலையும் நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு தெரியுமா, எனக்கு என் லைஃப், எங்கள் லைஃப்ல நீ மட்டும்தான் எப்பவுமே இருப்ப அப்படின்ற மாதிரி நம்ம பிரபா, மகா, ஐஸ்வர்யா இவங்க 3 பேரும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு இவங்க 4 பேரு கூடயும் துணையா நிற்கிறாங்க. நம்ம சூர்யா சொன்ன மாதிரி ஐஸ்வர்யா வாழ்க்கையும் பிரபா வாழ்க்கையும் சரி செய்வாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.